மஹாபாரதம் ஆதிபர்வம் பகுதி மூன்று. ஆ. அயோதாதௌம்யா தனது மற்றொரு சீடனான வேதாவை அழைத்து, வேதா, எனது மகனே, எனது இல்லத்திலேயே சில நாட்கள் தங்கியிருந்து எனக்கு சேவை செய். அது உனக்கு லாபத்தை தரும் என்றார். வேதாவும் அவரது இல்லத்திலேயே தங்கி எப்பொழுதும் சேவை செய்ய தயாராக இருந்தான். அந்த வீட்டிற்காக வெயில், குளிர், பசி, தாகம் என அனைத்தையும் முணுமுணுப்பின்றி தாங்கி ஒரு எருதை போல உழைத்தான். குருவும் மனநிறைவு கொண்டார். வேதா நற்பெயரும் உலக ஞானத்தையும் அடைந்தான். இதுவே வேதாவின் சோதனை. வேதா தனது குருவிடம் அனுமதி பெற்று தனது கல்வியெல்லாம் முடித்து அங்கிருந்து விடை பெற்று இல்லற தர்மத்தை ஏற்று வாழ்க்கை நடத்தினான். அவனது வீட்டில் அவனுக்கு மூன்று சீடர்கள் இருந்தனர். தானே குருவின் வீட்டில் அதிக கஷ்டப்பட்டு வந்ததால் அவர்களுக்கு எந்த கடுமையான வேலையும் கொடுக்காமல் பார்த்து வந்தான் வேதா. சில காலத்திற்கு பிறகு இரு சத்திரியர்களான ஜனமேஜயனும் பௌசியனும் வேதாவை குருவாக ஏற்றனர். ஒரு நாள் வேதா வேள்வி நடத்த வெளியே செல்ல வேண்டி இருந்ததால் தனது சீடர்களில் ஒருவரான உதங்காவை வீட்டை கவனிக்கும் பொறுப்பை ஏற்க வைத்துவிட்டு, என்னவெல்லாம் வீட்டில் நடக்க வேண்டுமோ அதுவெல்லாம் உன் கவனத்தின் பேரில் நடக்கட்டும் என்று சொல்லி சென்று விட்டார். உதங்கா எப்போதும் கவனத்துடன் அலுவல்களை கவனித்து வந்தான். அப்படி உதங்கா எல்லாவற்றையும் கவனித்து வரும்போது அந்த இல்லத்தில் இருந்த பெண்கள் கூடி வந்து, ஓ உதங்கா, உனது எஜமானி புத்திர பேருக்கான சரியான காலத்தில் இருக்கிறார். உனது குருவும் இல்லை. ஆகையால் நீ குருவின் இடத்தில் இருந்து தேவையானதை செய் என்றனர். அதற்கு உதங்கா, பெண்களின் உத்தரவின் பேரில் நான் அப்படி செய்வது சரியாகாது. சரியற்றதை செய்ய நான் எனது குருவால் உத்தரவிடப்படவில்லை என்றான். குரு தனது பயணத்தை முடித்துக் கொண்டு திரும்பினார். நடந்தது அத்தனையும் அறிந்தார். உதங்காவை குறித்து மன நிறைவு கொண்டு, உதங்கா, எனது மகனே, உனக்கு என்ன உதவியை நான் அளிப்பது? உன்னால் நன்றாக நான் சேவிக்கப்பட்டேன். அதனால் நமது நட்பு பெருகிற்று. அதனால் நான் உன்னை விடுவிக்கிறேன். உனது ஆசைகள் அனைத்தும் நிறைவடையட்டும் என்றார். குருவால் இப்படி விடுவிக்கப்பட்ட உதங்கா, விரும்பியதை நான் செய்ய எனக்கு உத்தரவு கொடுங்கள். பயன்பாட்டுக்கு முரணான கல்வியை அளிப்பவனும் அதை பெறுபவனும் இருந்தால் அந்த இருவரில் ஒருவர் இறப்பார், அல்லது இருவருக்குள்ளும் பகை ஏற்படும் என்று சொல்லப்பட்டுள்ளது. ஆகையால் உங்கள் விடுவிப்பு எனக்கு கிடைத்தாலும் குருவுக்கான காணிக்கையாக உங்களுக்கு நான் ஏதாவது செய்துவிட்டு செல்ல விரும்புகிறேன் என்றான். அவனது குரு இதை கேட்டு, உதங்கா, எனது மகனே, சிறிது நேரம் பொறுத்திரு என்றார். சிறிது காலம் கழித்து உதங்கா மறுபடியும், உங்களுக்கு விருப்பமானதை என்னிடம் காணிக்கையாக கேளுங்கள் என்றான். அதற்கு குரு, எனது அன்பு உதங்கா, நீ பெற்ற கல்விக்கான காணிக்கையாக ஏதாவது பெறும்படி நீ அடிக்கடி கூறிக்கொண்டிருக்கிறாய். ஆகையால் உள்ளே சென்று உனது எஜமானியிடம் என்ன வேண்டும் என்று கேள். அவள் கேட்பதை கொண்டு வந்து காணிக்கையாக கொடு என்றார்.
உதங்கா தனது குருவின் மனைவியிடம் சென்று, அம்மா, குரு என்னை வீட்டுக்கு செல்ல அனுமதித்து விட்டார். நான் கற்ற கல்விக்கு ஏதாவது காணிக்கை கொண்டு வர வேண்டும் என்று விரும்புகிறேன். அப்படி செய்தால் நான் இங்கிருந்து கடனாளியாகி போக வேண்டியதில்லை. நான் என்ன கொண்டு வர வேண்டும்? எனக்கு உத்தரவிடுங்கள் அம்மா என்றார். இப்படி கேட்கப்பட்ட குருவின் மனைவி மன்னன் பௌசியனிடம் சென்று ராணியின் ஒரு ஜோடி கம்மலை பிச்சையாக கேட்டு அதை இங்கு கொண்டு வா. இன்றிலிருந்து நான்காவது நாள் புனிதமான நாளாகும். அன்று விருந்திற்கு வரும் அந்தணர்கள் முன்னிலையில் அந்த கம்மல்களுடன் காட்சியளிக்க விரும்புகிறேன். இதனையும் கவனத்தில் கொள் உதங்கா. நீ இதில் வெற்றி கொண்டால் நற்பேறு உன்னை தேடி வரும். தோல்வியுற்றால் என்ன நன்மை கிடைக்கும் என்று நீ எதிர்பார்ப்பாய் என்றார். இப்படி உத்தரவிடப்பட்ட உதங்கா அங்கிருந்து கிளம்பினான். அப்படியே வீதியோரமாக நடந்து செல்கையில் இயல்புக்கு மிக்க பெரிய தோற்றத்தில் ஒரு காளையும் அதன் மீது அசாதாரண உடல் அமைப்பு பெற்ற மனிதன் அமர்ந்திருப்பதையும் பார்த்தான். அந்த மனிதன் உதங்காவை பார்த்து, இந்த காளையின் சாணத்தை சாப்பிடு என்றான். உதங்கா உடன்பட விரும்பவில்லை. அந்த மனிதன் மறுபடியும், ஓ உதங்கா, ஆராயாமல் சாப்பிடு, உனது ஆசானும் இதற்கு முன் இதை சாப்பிட்டிருக்கிறார் என்றான். உதங்கா சம்மதித்து சாணத்தை சாப்பிட்டு அந்த காளையின் சிறுநீரை குடித்து கைகளையும் வாயையும் சுத்தப்படுத்தி கொண்டு மரியாதையாக எழுந்து மன்னன் பௌசியன் இருக்கும் இடம் சென்றான். அரண்மனையை வந்தடைந்ததும் மன்னன் பௌசியன் அமர்ந்திருப்பதை கண்டான். அவனை அணுகிய உதங்கா தனது வணக்கத்தையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்ததோடு, நான் உன்னிடம் ஒரு கோரிக்கை வைக்கவே வந்தேன் என்றான். மன்னனும் பதில் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, ஐயா, நான் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டான். உதங்கா, உனது ராணியின் ஒரு ஜோடி கம்மல்களை எனது குருவின் மனைவிக்கு பரிசாக கொடுப்பதற்கு அதை பிச்சையாக கேட்டு வந்தேன் என்றான். மன்னன் உள்ளே பெண்கள் இருக்கும் அறைகளுக்கு சென்று ராணியை கண்டு அவளிடம் வாங்கிக் கொள்ளும் என்றான். உதங்கா பெண்களின் அறைகளுக்கு சென்று ராணியை கண்டுபிடிக்க முடியவில்லை. திரும்பவும் மன்னனிடம் வந்து, இதுவல்ல நீ என்னை நடத்த வேண்டிய முறை. நீ என்னை இப்படி ஏமாற்றக்கூடாது. ராணி அந்த அறைகளில் இல்லை, என்னால் அவளை காண முடியவில்லை என்றான். இதை கேட்ட மன்னன் சற்று நேரம் யோசித்தான். பின்பு, ஐயா, சற்று கவனத்துடன் ஞாபகப்படுத்தி பாரும். நீர் ஏதாவது அசுத்தங்களால் ஏற்பட்ட தொடர்பால் மாசடையவில்லை என்பது உறுதிதானா? எனது ராணி கற்பு கரசி ஆவாள். மாசுள்ளவர்கள் அவளை காண இயலாது. அவளும் தன்னை மாசுள்ளவர்கள் மத்தியில் வெளிப்படுத்த மாட்டாள் என்றான். இப்படி சொல்லப்பட்ட உதங்கா சிறிது நேரம் யோசித்துவிட்டு, ஆம், அப்படித்தான் இருக்க வேண்டும். அவசரத்தில் உணவருந்திவிட்டு நின்றபடியே சுத்திகரிக்கும் சடங்கை செய்தேன் என்றான். மன்னன் பௌசியன், இதுதான் வரம்பை மீறிய குற்றம். நின்றபடி சடங்கை செய்தல் சுத்திகரிப்பு ஆகாது. அதுவும் பயணம் மேற்கொள்ளும் போது அப்படி செய்தல் கூடாது என்றான்.
உதங்கா இதை ஏற்றுக்கொண்டு கிழக்கு நோக்கி உட்கார்ந்து தனது முகம், கை கால்களை சுத்தமாக கழுவினான். பிறகு சப்தமிடாமல் மூன்று முறை எச்சில் படாது வெதுவெதுப்பில்லாத நீர் தனது குடலை அடையும் வரை உறிஞ்சினான். தனது முகத்தை இருமுறை துடைத்தான். பிறகு நீரை வைத்து தனது காது, மூக்கு இவற்றையெல்லாம் சுத்தம் செய்தான். மறுபடியும் பெண்களின் அறைகளுக்குள் நுழைந்தான். இம்முறை ராணியை கண்டான். ராணியும் அவனை தெரிந்து கொண்டு, வாருங்கள் ஐயா, நான் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டாள். உதங்கா, அந்த கம்மல்களை உன்னிடம் பிச்சையாக கேட்கிறேன். அவற்றை எனது குருவுக்கு காணிக்கையாக கொடுக்க வேண்டும் என்றான். ராணி மிகுந்த விருப்பத்துடன் உதங்கரின் நன்னடத்தைக்கு பரிசு கொடுக்க எண்ணி தனது கம்மல்களை கழற்றி கொடுத்தாள். கொடுத்துவிட்டு, இந்த கம்மல்களை பாம்புகளின் அரசனான தக்ஷகன் விரும்புகிறான். அதனால் இந்த கம்மல்களை பத்திரமாக எடுத்து செல்ல வேண்டும் என்றார். இப்படி சொல்லப்பட்ட உதங்கா, பெண்ணே, பயம் கொள்ளாதே. பாம்புகளுக்கு தலைவன் தக்ஷகன் என்னை பிடித்துவிட முடியாது என்று சொல்லிவிட்டு ராணியிடம் விடை பெற்றுக் கொண்டு பௌசியன் முன்பு வந்து, பௌசியா, மனம் நிறைந்தேன் என்றான். பௌசியா உதங்காவிடம், கொடையாக கொடுக்கப்படும் சரியான பொருள் நீண்ட இடைவேளைக்கு பிறகே கிடைக்கும். நீர் தகுதியுள்ள விருந்தினர். அதனால் உம்மை வழிபட விரும்புகிறேன். சற்று பொறுத்திரும் என்றான். உதங்கா, சரி, நான் பொறுத்திருக்கிறேன். தயாராக வைத்திருக்கும் சுத்தமான பொருட்களை விரைவாக வரவழைக்குமாறு வேண்டுகிறேன் என்றான். மன்னன் பௌசியன் அதை ஏற்றுக்கொண்டான். உதங்காவும் மகிழ்வுடன் இருந்தான். தனது முன்பாக வைக்கப்பட்ட உணவு குளிர்ந்ததாகவும் சுத்தமற்றதாகவும் மேலும் அதில் முடியும் இருந்ததால் உதங்கா கோபத்துடன், நீ எனக்கு சுத்தமற்ற உணவை கொடுத்தால் நீ பார்வையை இழப்பாய் என்று சபித்தான். பதிலுக்கு பௌசியனும், சுத்தமாக இருக்கும் உணவை சுத்தமற்றது என்று சொன்னதால் நீ பிள்ளை பேரில்லாமல் போவாய் என்று சபித்தான். உதங்கா, இது முறையல்ல. எனக்கு சுத்தமற்ற உணவை பரிமாறி அதில் சாபம் வேறு தருகிறாயா? கண்ணால் சாட்சி கண்டு உன்னை நீ திருப்திப்படுத்திக் கொள் என்றான். பௌசியன் உணவு சுத்தமற்றதாக தான் இருக்கிறது என்று தானே கண்டு கொண்டான். அந்த உணவு குளிராகவும் முடியுடனும் யாரோ பின்னலிடாத பெண்ணால் தயாரிக்கப்பட்டிருக்கிறது என்பதை உணர்ந்து முனியை சாந்தப்படுத்த முயன்றான். ஐயா, உன் முன்னால் வைத்த உணவு குளிர்ந்ததாகவும் முடியுடனும் இருக்கிறது. சரியான அக்கறையுடன் இந்த உணவு தயாரிக்கப்படவில்லை. ஆகவே என்னை மன்னித்துக் கொள்ளும். நான் குருடாகாமல் காப்பாற்றும் என்றான். உதங்கா, நான் என்ன சொல்கிறேனோ அது நடந்தே தீரும். இருந்தாலும் நீ குருடன் ஆனாலும் மிக விரைவில் பார்வையை அடைவாய். உனது சாபத்தையும் நீயே திரும்ப பெற்றுக்கொள் என்றான்.
பௌசியன் சொன்னான், எனது சாபத்தை திரும்ப பெற என்னால் இயலாது. ஏனென்றால் எனது கோபமும் இன்னமும் தணியவில்லை. ஆனால் உமக்கு இது தெரியாது. அந்தணனின் வார்த்தைகள் என்னதான் கூரிய கத்தியை போன்று இருந்தாலும் அவனது இதயம் புதிதாக கடைந்தெடுத்த வெண்ணெயை போன்றது, மிருதுவானது. இது அப்படியே சத்திரியர்களிடம் பார்த்தால் அவனது வார்த்தைகள் மெதுவான வெண்ணெயை போன்றும் அவனது இதயம் கூரிய கத்தியை போன்றும் இருக்கும். அப்படி இருப்பதால் நான் கொடுத்த சாபத்தை என்னால் திரும்ப பெற இயலவில்லை. அதனால் நீ வந்த வழியே போம் என்றான். உதங்கா, நீ சுத்தமற்ற உணவினைத்தான் கொடுத்தாய் என்பதை நான் காண்பித்தேன். நீ என்னை சாந்தப்படுத்தினாய். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். சுத்தமான உணவை சுத்தமற்றது என்று நான் சொன்னதாக கருதியே எனக்கு பிள்ளை பேரற்று போகட்டும் என்று சபித்தாய். ஆனால் உணவு சுத்தமற்றதாகவே இருந்தது. ஆகையால் உனது சாபம் என்னை ஒன்றும் செய்யாது. இதில் நான் உறுதியாக இருக்கிறேன் என்று சொல்லிவிட்டு உதங்கா அந்த இடத்தை விட்டு நகர்ந்தான்.